எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாழைத்தண்டை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய மருத்துவ குண பயன்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote e shopping application is one of the online shopping app and available and Play Store and App Store. BuyMote e-shopping app இதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நண்பர்களே, வாழைத்தண்டில் என்னென்ன வைட்டமின்கள் இருக்குன்னு பார்க்கலாம். Potassium, vitamin B six, vitamin C, magnesium, copper, iron போன்ற ஏராளமான தாது சத்துக்களும் மற்றும் விட்டமின்களும் நிறைந்து இருக்க நண்பர்களே. வாழைத்தண்டை சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்குன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. சிறுநீரக ஆரோக்கியம், இரத்த சர்க்கரை கட்டுப்படுத்தும், உடல் எடையை குறைக்க, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த, மலச்சிக்கலை குணமாக்க, அனோமியா வராமல் தடுக்க, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த, கெட்ட கொழுப்பை கரைக்க, அசிடிட்டி குணமாக்க, உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற, இது போன்ற நன்மைகள் வாழைத்தண்டில் கிடைக்கும் நண்பர்களே. இது போன்ற நம் சேனல் போடும் வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாழைத்தண்டு வந்து சிறுநீரக கற்களை கரைக்கவும் பயன்படுகிறது. வாழைத்தண்டு வந்து சிறுநீரகத்தை அதிக அளவுக்கு உற்பத்தி திறன் செய்வதற்கு பயன்படுகிறது. இதனால் சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் வாழைத்தண்டு சாப்பிடுவதால் சிறிதளவு உள்ள கற்களை மற்றும் கிருமிகளையும் சுத்தம் செய்ய மிகவும் பயன்படுகிறது. வாழைத்தண்டில் இருக்கும் துர்ப்பசையை சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. வாழைத்தண்டு லோ குளோஸ் கொண்ட உணவுகள் ஆகும். மேலும் விட்டமின் பி சிக்ஸ் சத்து அதிக அளவுக்கு இருக்குது. இது இன்சுலின்ஸ் சென்சிட்டிவ் தூண்டி இன்சுலின் சுரப்பி அதிகப்படுத்தும். இதன் மூலமாக இரத்த சர்க்கரை நன்கு கட்டுப்பாட்டில் வைத்து இருக்கக்கூடும். சர்க்கரை நோயாளிகள் வந்து வாழைத்தண்டை சாறை குடிப்பதை விட பொரியலாக வாரம் இரண்டு அல்லது மூன்று முறை சாப்பிட்டு வந்தால் நன்கு சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். பொதுவாக உடல் எடையை குறைப்பதற்கு டயட் பண்ணுறவங்க கலவைகள் குறைந்த உணவுகள் சாப்பிடுவது உண்டு. அந்த வகையில் மிகவும் ஏற்ற உணவு வந்து வாழைத்தண்டு. நூறு கிராம் வாழைத்தண்டில் வந்து நாற்பத்தி ரெண்டு கலோரிஸ் இருக்குது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு தாராளமாக வாழைத்தண்டு சாப்பிடலாம். இரத்த அழுத்தத்தினால் கஷ்டப்படுபவர்களுக்கு வாழைத்தண்டு மிகவும் நல்லது.
இதய இரத்த நாளங்களில் சீராக இயங்குவதற்கான பொட்டாசியம் சத்து அதிக அளவில் இருக்கு. இது நரம்புகள் சீராக சுருங்கி விரியவும் இரத்த ஓட்டம் சீராக இருக்கவும் உதவி செய்கிறது. இதன் மூலமாக உயர் இரத்த அழுத்தத்தை நன்கு கட்டுப்படுத்த வாழைத்தண்டு உதவுகிறது. இரத்த சோகை ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் என்ன? இரத்தத்தில் இரும்பு சத்து குறைவாக இருப்பது தான். அனோமியா உள்ளவர்கள் வாழைத்தண்டு சாறை குடித்து வருவதன் இரத்த சிவப்பு அணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.